ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நூத்தி முப்பத்தி ஆறாவது சங்கீதம் மிகவும் ஒரு விசேஷித்த சங்கீதமாய் காணப்படுகிறது. அவர் கிருபை என்றும் உள்ளது என்கிறதான அந்த வார்த்தையானது இருபத்தாறு வசனங்களிலும் திரும்ப திரும்ப அது ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வருகிறது என்றால் அதை நாம் நன்றாக உன்னித்து கவனிக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு சில முக்கியமான காரியங்களை அவர் போதிக்கின்றதான பொழுது மெய்யாகவே மெய்யாகவே என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்று மூன்றாவது வசனத்திலே இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அதே போல யோவான் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று அவர் கூறினார். ஆகையால் ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணவும் அதில் பிரவேசிக்கவும் முடியாது. அதே போல இந்த நூத்தி முப்பத்தி ஆறாவது சங்கீதத்திலே கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது என்கிறதான அந்த வார்த்தை திரும்ப வருவதை யாரெல்லாம் கூற வேண்டும் என்று சங்கீதம் நூத்தி பதினெட்டு ரெண்டு முதல் நான்கு வரை வசனங்களே மிகவும் அழகாக சொல்லப்பட்டுள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது என்று இஸ்ரவேல் சொல்ல வேண்டும், ஆரோனின் குடும்பத்தார் சொல்ல வேண்டும், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்ல வேண்டும். ஆகையால் நாட்களில் காணப்படுகிற கர்த்தருடைய பிள்ளைகள், தேவனுடைய தாசர்கள், அவருக்கு பயப்படுகிற அத்தனை பேரும் கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். யூதர்களுடைய அந்த துதி ஆராதனை நேரத்திலே இதை பாடலாக பாடி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். சாலமோன் கட்டின தேவாலய தேவாலயத்தை பிரதிஷ்டை செய்த அந்த நேரத்திலே ஆசாரியர்களும் லேவியர்களும் ஒருமித்து பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை ஸ்தோத்திரித்து பாடி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை ஸ்தோத்திரித்ததான பொழுது கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் முழுவதும் தேவனுடைய அந்த மகிமையினாலே, அந்த மகிமையின் மேகத்தினாலே முழுவதுமாக நிறைந்து காணப்பட்டது. அந்த மேகத்தின் நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்து நிற்கக்கூடாமற் போயிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை முற்றிலுமாய் நிரப்பிற்று என்று சொல்லி இரண்டு நாளாகமம் ஐந்தாவது அதிகார ஐந்தாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி கர்த்தரை துதித்து ஆராதித்ததான பொழுது கர்த்தர் அதை அங்கீகரித்து அவருடைய பிரசன்னத்தினால் ஆலயத்தை நிரப்பினதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவர் நமக்கு செய்த நன்மைகளை ஒவ்வொரு நாட்களும் நினைத்து நினைத்து அவருடைய கிருபைகளையும் இரக்கத்தையும் உணர்ந்து நாம் துதிக்கிறதான பொழுது தேவனுடைய பிரசன்னமானது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை நிரப்பும், உங்கள் குடும்ப வாழ்க்கையை நிரப்பும். ஏன் நீங்கள் தேவனுடைய திருச்சபையில கடந்து வந்து நீங்கள் ஆராதனை செய்கிறதான பொழுது உங்களை முற்றிலுமா அந்த பிரசனம் உங்களை ஆட்கொள்ளும். அவருடைய பிரசனம் அளவில்லாமல் உங்கள் வாழ்க்கையில வெளிப்படும். அதுபோல உங்களுக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய், உங்கள் ஊழியங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சகல விதமான சத்துருவின் கிரிகளையும் கர்த்தர் முற்றிலுமாக அழித்து போடுவார். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறவராயிருக்கிறார். உங்களை பெராக்காவில் கூடி கர்த்தர் கொடுத்த வெற்றியை மகிழ்ச்சியோடு கொண்டாடும்படி செய்ய கர்த்தர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஆகினால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு நாட்களும் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து, அவருடைய கிருபைகளை நினைத்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாய், கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறவர்களாக, அந்த கிருபைக்காக கர்த்தருக்கு எப்பொழுது நன்றி செலுத்துகிறவர்களாய் காணப்படுகிறதான பொழுது கர்த்தருடைய அந்த கிருபையின் பிரசனம் உங்களை முற்றிலுமாக ஆட்கொள்ளும், உங்களை முற்றிலுமாக அது வழிநடத்தும். அந்த கிருபை இல்லாமல் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உம்முடைய கிருபை தாங்கப்பா என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் ஒவ்வொரு நாட்களும் தம்முடைய கிருபையினாலே உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து வழி நடத்துவார். செபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, சங்கீதக்காரர் தாவீது கர்த்தரை துதியுங்கள், நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி உம்மை துதித்தது போலாப்பா நாங்களும் உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய கிருபை இல்லாமல் நாங்கள் ஒன்றுமில்லை. ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய கிருபையை தந்து, எங்களை ஜீவனை தந்து, பலத்தை தந்து, சுகத்தை தந்து, ஆரோக்கியத்தை தந்து உம்மை சேவிக்கும்படியாய் நீர் பாராட்டின இந்த மேலான அன்புக்காக நன்றியப்பா. இது சகலமும் உம்முடைய கிருபையினால் ஆயிற்று ஆண்டவரே. நீங்கள் எங்க மீது வைத்ததான் இந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுவோம். நாங்கள் எப்பொழுதும் உமக்கு நன்றி உள்ளவர்களாக காணப்பட்டு உம்முடைய சித்தம் செய்வதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா, அர்ப்பணிக்கிறோம். எங்களை வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.